Hi friends, welcome to my channel M S G நாட்டுக்கோழி பண்ணை. நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வந்து ஃபார்ம் வந்து க்ளீன் பண்ணி வச்சிங்க. இந்த இது பார்த்திங்கன்னா பெருவிடை கோழி குஞ்சு. இது கொஞ்சம் பெருசாகும் போதே பார்த்திங்கன்னா இந்த மதிய டைமில் இல்லை நைட் டைமில் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல கோழிகள் உட்காந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வாள்களை கொத்தி வாள்களே பார்த்திங்கன்னா இல்லாமல் ஒரு சில கோழிகள் இருக்கும். இது பார்த்திங்கன்னா கிரிராஜா கோழி. இதில் நம்ம ஒரு சின்னதாக வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இது முன்னாடி பார்த்திங்கன்னா குறைவான ஹைட்டில் தான் வச்சுருந்தது. அதனால் என்ன பண்ணுதுன்னா கோழிகள்லாம் பார்த்திங்கன்னா உள் சைடு போய் உட்காந்துக்கும். அதனால் சப்போஸ் ஏதோ ஒரு நோய் நோய் வருது அப்படின்னா அடியே இருக்கிற கோழி வந்து நம்மளால் பார்க்க முடியாத போச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு இந்த அளவுக்கு ஹைட்டாக வந்து உள்ள கோழி இருக்கா இல்லையானே நம்ம வெளியே இருந்து பார்த்துக்கிற மாதிரி வச்சுருக்கோம். கோழிக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் சாப்பாடு வந்து செஞ்சு போட்டோம். மேக்ஸிமம் எல்லாமே சாப்பிட்ருச்சு. அதனால் முருங்கைக்கீரையை பார்த்திங்கன்னா போட்டோம். அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லாவே சாப்பிட்ருச்சு. நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து ரெக்கையை மட்டும் கட் பண்ணி விட்டுருங்க. எதனால பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே ஓப்பன் டைப்பு தான், க்ளோஸ் டைப் எதுவுமே கிடையாது. சின்ன கோழி குஞ்சுகள் வளர்க்குறதுக்கு மட்டும் க்ளோஸ் டைப்பில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம வான்கோழி. இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்குங்க. ரெண்டு பிடிச்சி விட்டோம். கிண்ணி கோழியும் பார்த்திங்கன்னா இது கூடயே தான் பிடிச்சி விட்டது. அதில் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு சேல்ஸ் பண்ணியாச்சு. கிண்ணி கோழி சேல்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ஏன்னா அது அதிகமான ஹைட்டு பார்க்கறதுனால வெயிட் வந்து அதிகம் வர்றதில்லை. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட வந்து வாங்கிட்டு வந்த சிறுவிடை மற்றும் பெருவிடை நாட்டு கோழி குஞ்சுகள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ரேஞ்சில் வாங்கிட்டு வந்தது. இதுலேயே பார்த்திங்கன்னா சம் டீம்லாம் இருக்குங்க. அந்த மேல் மேல் படலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோழிகள் வந்து உட்காந்துருக்கும். இந்த இந்த சின்ன இதில் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் கோழிகள் வந்து உட்காந்துருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கூடையிலையுமே பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது கோழி பக்கமாக வந்து ஏறி உட்காந்துருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த சின்ன கூண்டில் பார்த்திங்கன்னா அங்கே தூரமாக தெரியுது பார்த்திங்கன்னா, அந்த இப்போ இன்றைக்கி ஹைட் ஏற்றி வச்சுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு இருபது கோழி பக்கமாக அதுலேயே உட்காந்துருக்குங்க. அது மாதிரி அதை தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டீமாக பார்த்திங்கன்னா உட்காந்துருக்கும். இதுதான் வந்து நம்ம இப்போது இதில் பார்த்திங்கன்னா பெருவிடை கோழி குஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்று பிடிச்சிட்டு வந்துருந்தோம். அது கூடயே பார்த்திங்கன்னா இப்போ சிறுவிடை கோழி குஞ்சு ஒரு இருபது குஞ்சு ஆர்டர் பண்ணால் அவங்க ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டு இருபத்தஞ்சி குஞ்சுகள் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒரு டைம் இல்லைனா ரெண்டு டைம் வந்து இது மாதிரி செக் பண்ணிக்கிறது, எல்லா கோழியும் ஆக்டிவாக இருக்கா இல்லையா. சப்போஸ் கொஞ்சம் சோர்வாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் அது வந்து என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா தீனி சாப்பிட்றதுல பிரச்சனை ஏற்பட்டு, ஏன்னா நம்ம டெய்லியும் ஒவ்வொரு தீனி கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால இந்த பசுந்தீவனம் கொடுக்குறோம், அப்புறம் வந்து சாப்பாடும் பார்த்திங்கன்னா கொடுக்குறோம், அப்புறம் தீவனமும் கொடுக்குறோம். இந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு சில கோழிகளுக்கு செட் ஆயிரும், ஒரு சில கோழிகளுக்கு பார்த்திங்கன்னா செட் ஆகாது. இந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா குறுகிட்டே நிற்கும் ஒன்று ரெண்டு. அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஜீரண கோளாறை குறைக்கிறதுக்காக இந்த பூண்டு இஞ்சி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அரைச்சி வந்து அதுக்கு ஊற்றிட்டு விட்டோம்னா மேக்ஸிமம் ஒரு நாளில் பார்த்திங்கன்னா சரியாக போயிடும். எந்த நோயுமே பார்த்திங்கன்னா கோழியில் முன்னாடியே பார்த்து சரி பண்ணிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் கொஞ்சம் முத்திருச்சுனா தான் அதை வந்து ரெடி பண்ணுறது கஷ்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Video okay friends, thank you for வாட்சிங்.